Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட astrologer Subash Balakrishnan அவர்கள் இருக்காரு. இன்னைக்கு நிகழ்ச்சியில குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய பலன்கள் என்னெல்லாம் அப்படின்றத பத்தி தொடர்ந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்ல
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள், அதுல குறிப்பா வந்து இந்த மூணு ராசிகளுக்கு வந்து ரொம்ப டாப்பா இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னா என்னென்ன ராசிகள், அது கூடவே சேர்த்து வந்து இந்த மூணு ராசிக்காரர்கள் நிச்சயமா கவனமா இருக்கணும் அப்படின்னா அந்த மூணு ராசிகள் யாரெல்லாம், அதை பத்தி எங்களுக்காக ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
நல்ல கேள்விமா. இந்த குரு பகவான் முழு சுப கிரகம்னு சொல்லக்கூடிய ஒரே கிரகம், ஒன்பது கிரகத்துல குரு பகவான் தான். எந்த ஒரு மனிதன் பிறவி எடுத்தாலும் சரி, அவருக்கு பணம், புத்திரம் பாக்கியம், ஞானங்கள், கல்வி அறிவு, நல்ல வாழ்க்கை, நல்ல நட்பு, இதெல்லாம் நல்ல ஒரு தகுதியான ஒரு குடும்பத்தில் பிறப்பது, நல்ல பிறப்பு, இதெல்லாம் கொடுக்கக்கூடியது குரு பகவான் தான். வருடம் ஒரு முறை குரு பயிற்சி என்பது நடக்கும். அதில் இந்த வாட்டி வந்து ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சரியாக மே பதினாலாம் தேதி என்று பெயருகிறார். இந்த குரு பயிற்சி மிக சிறப்பான பயிற்சியாக நம்ம பார்க்கிறோம். எப்படின்னு சொல்றேன், அதாவது உபய ராசிகளுக்கு குரு பெயர்கிறார். அதாவது உபய ராசிங்கிறது நாலு கார்னர்ல இருக்கக்கூடிய ராசிகள். அதாவது Dhanusu, மீனம், மிதுனம், கன்னி எல்லாம் உபய ராசின்னு சொல்றோம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தான் இருக்கின்ற இடத்தை விட அவர் எந்த இடத்தெல்லாம் பார்க்கிறாரோ அந்த இடங்களுக்கு சக்தி அதிகம், பலம் அதிகம். அந்த அடிப்படையில் அவர் பார்க்கக்கூடியது அஞ்சு, ஏழு, ஒன்பதாம் வீடுகளை பார்ப்பார். இப்போ அந்த வரிசையில பார்க்கும்போது ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியை பார்ப்பார். எப்பவுமே பொதுவாக சொல்லுவாங்க, துலாம் ராசிக்கு வந்து குரு ஆகாதவர்னு சொல்லுவாங்க. அது துலாம் ராசியுடன் சம்பந்தப்படும் பொழுது, துலாம் ராசியை பார்க்கும் பொழுது அல்ல. ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள்ல பல பிரிவுகள் இருக்கு. அப்போ துலாம் ராசியை தன்னுடைய ஐந்தாம் சிறப்பு பார்வையால பார்க்கக்கூடிய குரு பகவான், ஏற்கனவே நம்ம பல சேனல்களில் சொல்லியிருக்கோம், துலாம் ராசிக்கு இந்த வருஷம் சனி பயிற்சி ஆகட்டும், குரு பயிற்சி ஆகட்டும், ராகு கேது பயிற்சி ஆகட்டும், எல்லாமே டாப் கிளாஸ்ல இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இதை பல பெரிய சீனியர் அஸ்ட்ராலஜிஸ்டும் கூட வழிமொழிஞ்சிருக்காங்க. ஆக இந்த துலாம் ராசியை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதனால நம்பர் ஒன் ஸ்பாட் அப்படிங்கிறது வந்து துலாத்துக்கு தான் நம்ம கொடுக்கணும்.
ஓகே, இப்போ துலாத்துக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் சார்?
ஃபர்ஸ்ட் தெளிவான எண்ணங்கள் வரும். துலாம் என்பது சனி உச்சம் பெறக்கூடிய வீடு. இதுல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கு. சனி உச்சம் பெறுகிறார் அப்படின்னா சனி ஒரு நெகட்டிவ் பிளானட். சனி வந்து நேரோ திங்கிங் அப்படிங்கிறதுக்கு காரகத்துவம் பெற்றவர், எதிர்மறையான சிந்தனைகளை கொடுக்கக்கூடியவர் உச்சம் பெற்றாலும் கூட. அப்ப குரு பார்வையிலான முதல்ல எண்ணங்கள் வந்து நேர்த்தியாகும்.
இந்த எண்ணங்கள் நேர்த்தியாது சாதாரணமாக என்ன சார் இதில் என்ன சார் இருக்குது அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமானது தாட்ஸ், ஓரிஜின், அது சோர்ஸ் வந்து அதுதான் மெயின் வாழ்க்கையை டிசைட் பண்ணக்கூடியது. வீடு வீடாக பேப்பர் போட்டுட்டு இருந்த ஒரு சின்ன பையன் ராமேஸ்வரத்தில் ராக்கெட் விடணும்னு எங்கே தாட் வந்தது அவருக்கு? அப்போ எல்லாமே அந்த தாட் ப்ராசஸில் ஆரம்பிக்கக்கூடியதுதான். மெக்கானிக்காக வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு பையன் மந்தவெளியில் பெரிய நடிகர் ஆகணும்னு எங்கே இந்த தாட் வந்தது? அப்போ இந்த தாட் ப்ராசஸ் இது ரொம்ப முக்கியம். எண்ணங்கள் உற்பத்தி ஆகும்போது தான் உங்கள் வாழ்க்கையை அது திரு மாற்றுது. எங்கேயோ வேலை செஞ்சுட்டு இருந்த என்ன அஸ்ட்ராலஜராக ஏன் ஆக்கணும்? அப்போ எல்லாமே எண்ணங்கள். அந்த எண்ணங்கள் வந்து யார் யாருக்கு எப்பப்ப அந்த எண்ணங்கள் உதிக்குதோ உங்களோட வாழ்க்கையை மாற்றும். நல்ல எண்ணங்களை, வெற்றியை கொடுக்கக்கூடிய எண்ணங்களை குரு பகவான் தருவார் துலாம் ராசிக்கு. இது முதல் மாற்றம், பெரிய மாற்றம். எண்ணங்கள் மாறும்போது உங்களுடைய வார்த்தை சொற்க பேசுறதே மாறும். நீங்கள் எண்ணங்களும் உங்கள் திங்கிங் பேசுறதெல்லாம் மாறும்போது உங்களுடைய செயல்பாடுகளும் மாறும். ஆப்வியஸ்லி உங்களோட உங்களுடைய நீங்கள் வந்து யோசிக்கிற முறைகள், நீங்கள் பேசுகிற முறைகள், உங்களோட செயல்பாடுகள் மாறும்பொழுது கண்டிப்பாக வாழ்க்கையில் பிற பெரிய மாற்றங்கள் இருக்கும். இது ஒன்று. ரெண்டாவது மாற்றங்கள், குரு பார்வை வந்துட்டா பணம் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ ஐந்தாம் சிறப்பு பார்வையாக குரு உங்களை பார்க்கும்போது இது நாள் வரை துலாம் ராசிக்காரர்களுக்கு சில கடன்கள் இருக்குது. நான் சொல்றது வந்து அனாவசிய கடன்கள், அவசிய கடன், ஹவுசிங் லோன், வெஹிக்கிள் லோனே வச்சுக்கோங்களேன். அந்த கடன்கள்லாம் வந்து பெருமளவில் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். இப்போ அனாவசிய கடன்கள் இருக்குன்னா அதை அவாய்டு பண்ண வைக்கும். எங்கேயாவது பண வரவை கொடுக்கும். ஒரு கோர்ட்டில் வழக்கு இருக்குது, அந்த கோர்ட்டு மூலிமா பூர்வீக சொத்து வரும், அதெல்லாம் கொடுக்கும். குரு புத்திர கா காரகன் அவர், அதனால் புத்திர பாக்கியத்துக்குடையவர். குரு பார்வை வந்தால் கோச்சார ரீதியாக கல்யாணம் நடக்கும்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே பாருங்க, கல்யாணம் நடந்தால் குழந்தை பிறக்கும். அப்போ திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி குழந்தை பாக்கியத்தையும் கொடுப்பார் துலாம் ராசிக்கு. இப்போ திருமணத்தை விட ஒரு பெரிய விஷயம் வாழ்க்கையில் இருக்கவே முடியாது. ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் வாழ்க்கையில் மிக முக்கியமான முடிவு திருமணம் தான். இந்த காலம் மட்டும் இல்லை, ஐநூறு வருஷம் முன்னாடியும் சரி, இன்னும் ஐயாயிரம் வருஷம் அப்புறம் கூட சரி, அந்த திருமணத்தை நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் அமையக்கூடிய பாக்கியத்தெல்லாம் குரு பகவான் கொடுப்பார். இது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். இது இதை தவிர பெரிய மனிதர்களுடைய தொடர்பை ஏற்படுத்துவார் குரு பகவான். ஆப்வியஸ்லி உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாகுது, செல்வாக்கு அதிகமாகுதுன்னா உங்களுடைய பவர், உங்களுடைய வந்து நெட்வொர்க் அதிகமாகுதுன்னு சொன்னால் உங்களால் சாதிக்கக்கூடிய விஷயங்களும் பெருசாக இருக்கும். நீங்கள் லோக்கலில் ஒரு கவுன்சிலர் தெரியுது உங்களுக்கு, உங்களால் இவ்வளோ தான் சாதிக்க முடியும். அதே மினிஸ்டர் தெரிஞ்சால் உங்களுக்கு எவ்வளோ சாதி சாதிக்க முடியுமோ அந்த மாதிரி மாறும் எல்லாம்.
ம்.
இந்த மாதிரியான பாதிப்புகள், இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாம், மாற்றங்கள் எல்லாம் வந்து குருபர பார்வையினால துலாம் ராசிக்கு அன்பர்களுக்கு கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். அதுதான் இது வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மிதுனத்துக்கு வரக்கூடிய துலா குரு பகவான் துலாம் ராசி அஞ்சாம் பார்வையாக பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பார்க்கிறார். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சியாக துலாம் ராசி அன்பர்களுக்கு இது இருக்கு.
ஓகே, அடுத்த ராசி கும்பம். ஸோ கும்பத்துக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் இந்த குரு பயிற்சி கொடுக்கும்?
இன்னைக்கு தேதியில தலைப்பு செய்திகளே இதான்.
கும்பராசிக்காரர்கள்ட்ட நம்ம பேசணும்னு சொன்னால் அவங்க மனசுலேருந்து இருக்கக்கூடிய குமுறல்களில், அட போங்கப்பா, நீங்கள் வீடியோ போடுறீங்க, எல்லா சேனல்லையும் இருக்கீங்க, நீங்கள் ஏதாவது சொல்லிட்டு ஒன்றுமே நடக்கலை, எல்லாமே போயிடுச்சுப்பா அப்படின்னு தான் அழுவாங்க, குமுறுவாங்க.
ம். ம். ம்.
ஆனால் சத்தியமான உண்மை என்னன்னா, ஃபஸ்ட்டு சனி அவங்கள விட்டு விலக போகிறாரு. ரெண்டாவது குரு அவங்கள ஒன்பதாம் பார்வையாக பார்க்க போகிறாரு. இதை விட கும்பராசிக்கு என்ன ஒரு ரிலீஃப் இருக்க முடியும்? நான் உடனே கும்பராசிக்கு உடனே எல்லாரும் சொல்கிற மாதிரி ஆஹா ஓஹோ சார், நாளைக்கே நீங்கள் அமெரிக்க அதிபர் சார் அப்படியெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன்.
ம். ம். ம்.
உண்மையான விஷயம் என்னன்னா, நல்லது அவங்களுக்கு நடக்கிறதுக்கு நாள் ஆகும்.
ம்.
முழுமையான ஏழரை சனிலேருந்து விடுபடணும். அதுக்கு இன்னும் ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் இருக்கு. ஆனால் இப்போதைக்கு கும்பராசிக்கு அட்லீஸ்ட் கெட்டதாவது நடக்காமல் இருக்கும்.
ம்.
இன்னைய தேதிக்கு இப்போ ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய சனியினால என்னென்னலாம் இருக்கோ டிக்ஷனரியில் அத்தனை அவஸ்தையும் பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு சரிப்பா உன்னை நான் ஜெயிலேருந்து விட்டுறேன், நீ வெளியே போய் அட்லீஸ்ட் ஒழுங்காக சாப்பிடு, நிம்மதியாக தூங்கு, உன்னோட ஃபேமிலியோட இரு, இப்படிங்கிற அளவுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சை கொடுக்கும். இதுதான் உண்மை. உடனே எடுத்த உடனே நீங்கள் வந்து அப்படி ஆயிடுவீங்க, உங்களுக்கு எல்லாம் இனிமே டாப் கிளாஸ் ஃபைவ் ஸ்டார் தான் அப்படிலாம் கிடையாது. இருக்கிற உண்மை என்னன்னா, கும்பத்துக்கு அவஸ்தை இருக்காது, முடிவு டாட். துன்பம், பிரச்சனைகள் என்னெல்லாம் பெனிஃபிட்டு? ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் என்னன்னா, இந்த பண தொல்லைகள் ரொம்ப டென்ஷனாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது, கடன்காரன் கழுத்தை நெரிக்கிறான், இல்லை என்னோட மானமே போகுது, நான் ரொம்ப எம்பராசிங்கான சுச்சுவேஷனில் இருக்கேன், இக்கட்டான சூழ்நிலை இருக்கேன், மதிப்பெல்லாம் போயிடுச்சு, அதை இழந்து நான் பெறவே முடியாது அப்படிங்கிற இடத்துல சில மேஜிக் நடக்கும். அதாவது அந்த போகாத தடுக்கும், உங்களை காப்பாற்றும், உங்களுடைய கௌரவத்தையும் செல்வாக்கையும் கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணும். இது நடக்கும். ரெண்டாவது, வியாதி வெக்கையினால் அவஸ்தைப்பட்ட, அதாவது ஒரு உடல் ஆரோக்கியங்கிறது ரொம்ப முக்கியம். அது இல்லைன்னு சொன்னால் வேலைக்கு போய் ஒழுங்காக நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியாது. வீட்டில் யாராவது ஏதாவது பேசினா கூட எரிச்சலாக இருக்கும். ஏன்னா உடலில் இருக்கக்கூடிய பெயின் அகனி அதெல்லாம் வந்து சரி பண்ணும். இது எல்லாத்துக்கும் மேலே குரு பகவான் என்ன பண்ணுவார்னா, அந்த மனசில் உள்ளுக்குள்ள தன்னறியாத ஒரு நிம்மதியும் ஒரு அமைதியும் கொடுப்பார் கும்பராசிக்கு. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ரெஸ்ட்லெஸ் நேச்சர் எப்பவுமே இருக்கும். ஏன்னா சகிப்புத்தன்மை அதிகம் அவங்களுக்கு. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய ஒரு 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 செவுரு இருக்குது, மதில் சுவரு, அதில் கருப்பு புள்ளி எங்கேயாவது இருந்ததுன்னா அதுதான் அவங்க கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து அவங்கள விடுபட வைக்கும். இதெல்லாம் நிறைய ரிலீஃபை கொடுக்கும். சனியுடைய தாக்குதல்லேருந்து இருக்கக்கூடிய எல்லாத்தையும் சரி பண்ணும். ஸோ அதெல்லாம் வந்து கும்பராசி கூடான மிகப்பெரிய பெனிஃபிட்ஸாக நம்ம பார்க்கணும்.
ஓகே, ஸோ வெற்றிகரமான ராசியில அடுத்தது என்ன ராசி சார்?
Dhanusu ராசி சமசப்தம பார்வையாக ராசியின் ஏழாம் இடமான தன்னுடைய மூலத்திரிகோணஸ்தான வீட்டையே வந்து அவர் பார்ப்பது ரொம்ப விசேஷம். அப்ப Dhanusu ராசி அன்பர்களுக்கு என்ன ஒரு ஹேபிட்டு, பார்த்து கொண்டிருக்கக்கூடிய லட்சோப லட்ச Dhanusu ராசி நேயர்கள், எஸ் சார், என் வாழ்க்கையில் வெறும் ஐம்பது கோடி வச்சுருந்தேன் சார், அதில் பாருங்கள் ரெண்டு கோடி லாஸ் ஆயிடுச்சு சார் அப்படிம்பாங்க. நான் வந்து என்னை கோவிச்சுக்க கூடாது அவங்க, பட் இதுதான் இயல்பு. இப்போ இழந்துட்டாங்க நூறு கோடி, அதில் தொண்ணூறு கோடி ரெக்கவர் ஆயிடுச்சுன்னா அப்பாடா தொண்ணூறு கோடி ரெக்கவர் ஆயிடுச்சேன்னு கொஞ்சம் கூட நிம்மதி அடைய மாட்டாங்க.
போனதை நினைச்சுதான் ஃபீல்.
அது ஏன் பத்து கோடி போயிடுச்சு எனக்கு, நான் வந்து இரநூறு கோடி தானே இருக்கணும் இப்படின்னு நினைக்கிறது தான் Dhanusu ராசி.
ம் ம் ம்
இதில் இன்னொரு விஷயமும் இருக்கு. எனக்கு பர்சனலாக Dhanusu ராசியில் தெரிஞ்ச மிகப்பெரிய தொழிலதிபர்கள், சாம்ராஜ்யத்தை வைத்துக் கொண்டிருந்த தொழிலதிபர்கள் ஒன்றும் இல்லாமல் சரிஞ்சிட்டாங்க. பட் அவங்களுக்கும் இப்போ சாம்ராஜ்யம் சரிஞ்சா என்ன ஆகும்? நீங்கள் இன்சால்வெண்ட் ஆயிருவீங்க, எல்லாம் வீடு கூட விற்க வேண்டியதாக இருக்கும், வாடகை வீட்டுக்கு வர மாதிரி. ஆனால் அதெல்லாம் நடக்கலை, சஸ்டெயின் பண்ணுறாங்க. பட் ஆனால் அவங்க அதை ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க வந்து அதை ஒத்துக்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதெல்லாம் கிடையாது, நான் முதல்ல பீக்கில் எப்படி இருந்தேன் அது வந்தால் தான் எனக்கு கரெக்டு, அது நல்லதெல்லாம் கிடையாது, அது வந்தால் தான் பேசிக் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க.
ம் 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 ம்
அப்போ அந்த Dhanusu ராசிக்கு திருப்தி அடைய அதற்கான வாய்ப்புகள் குரு தன்னுடைய ராசிநாதன் ராசியவே பார்ப்பதனால் திருப்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தவிர Dhanusu ராசிக்கு வேற என்ன பெனிஃபிட்டு? பெரிய ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய தரிசனங்கள் கிடைக்கும், சுவாமியுடைய பகவானுடைய தரிசனங்கள் கிடைக்கும். ஒரு பத்ரிநாத், ஒரு மகா கால பைரவர், மிகப்பெரிய ஆலயங்கள் சொல்லக்கூடிய மானசரோவர், இல்லை வந்து ஒரு பசுபதிநாத் கோவில், இங்கே வந்து பிரகதீஸ்வரர் கோவில், மிகப்பெரிய ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய பகவானுடைய தரிசனம். ஆண்டவனுடைய தரிசனம் கிடைச்சாலே என்ன அர்த்தம்னா you are அந்த ரைட் பாத்துன்னு அர்த்தம். நீங்கள் ரைட் டைரக்ஷனில் போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய மனிதர்கள், உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தப்பாகவே இருக்கும். அப்போ கரெக்டாக வருதுனாலே நீங்கள் கடவுளோட சம்மந்தப்பட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். அதெல்லாம் நடக்கும். தவிர Dhanusu ராசி நேயர்கள் இழந்த பணம், இழந்த அந்த நஷ்டம், அதெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு வருது. அப்போ Dhanusu ராசிக்கும் பெரிய ரிலீஃப் தான். அதில் வந்து ஒரு மாற்று கருத்து இருக்க முடியாது. அவங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைனாலும் அது மிகப்பெரிய ஒரு நல்ல ஆண்டாக குரு பயிற்சி ஆண்டு அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வருது. தேக ஆரோக்கியம், புதிய வேலை வாய்ப்புகளை தேடி ஓடக்கூடிய Dhanusu ராசி என்பவர்களுக்கு, அப்புறம் ஒருதலை காதல் அது மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு அது இருதலை காதலாக மாறி திருமணத்தில் முடிக்கக்கூடிய யோகங்கள். இப்போ இருதலை காதல் அப்பா அம்மா ஒத்துக்கலை, சடனாக ஒத்துக்குவாங்க, அது மாதிரி மாறக்கூடியது. எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு சார் எனக்கு, நான் ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, ஐவிஎஃப் ட்ரை பண்ணிட்டேன், வேற எல்லா ஃபர்மெண்டேஷன் ட்ரை பண்ணிட்டேன், எதுவுமே எனக்கு வரல அப்படின்னா கூட அப்போ கூட வந்து சரி ஒரு குழந்தை பாக்கியம் அதிசயமாக வந்து நடக்கக்கூடிய அதிசயம் வந்து ஒன்றும் புதுசு இல்லை. அது மாதிரி நிறைய பேருக்கு வாழ்க்கையில் நிறைய அதிசயங்கள் நடந்திருக்கு. அதனால் அந்த மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த Dhanusu ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியான ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, பிரிந்து போன உறவுகளை ஒன்றாக வந்து இணைக்கும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலையும் தெம்பையும் மனசுக்கு கொடுக்கும். இதெல்லாம் Dhanusu ராசிக்கு நடக்கும். அதனால இதெல்லாம் நல்ல ஒரு ஆண்டாக வருது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி எந்த மூணு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப டாப்பா இருக்கும் அப்படின்றத பத்தி நம்ம பேசணும். அடுத்ததா எந்த மூணு ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியில கவனமா இருக்கணும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
சனி சரியில்லை, குரு சரியில்லை, புதன் சரியில்லை, சரியில்லை, வாழ்க்கையே எங்களுக்கு சரியில்லை, விடுங்கப்பா எங்களுக்கு, எங்கள் பேரையும் விட்டுருங்க, ராசியையும் விட்டுருங்க. ஆனால் பாக்யாதிபதி வந்து பன்னெண்டுல மறையும் போது தந்தைக்கும் மகனுக்குமான உறவுல சில விரிசல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, இல்லாம போகாது. அதாவது ரிஜெக்ட் ஆகலாம், தள்ளி போகலாம், கொஞ்சம் வந்து ஒரு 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 டிலே இருக்கலாமே தவிர ஒட்டுமொத்தமா ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த நேரத்தில் போய் நான் பாருங்க, எனக்கு வந்து twelve lakhs per annum C T C கிடைக்குது, நான் வந்து இப்போ வந்து நான் சிக்ஸ்டீன் லேக்ஸ்க்கு வெளியில் கிடைக்குது, ஆன்சைட் இல்லைன்னா நான் வரமாட்டேன், உங்கள்கிட்ட ஒர்க் பண்ண மாட்டேன், ஆன்சைட் இல்லாமல் ஆஃப் சைட்டே போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப வந்து இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கிட்டு பொறுமையாகவும் நிதானமாகவும் எல்லா நேரத்துலையும் நம்ம ஆக்சிலேட்டரை வண்டியில் அமுத்த முடியுமா? சில நேரத்தில் பிரேக் அமுத்தணும், சில நேரத்தில் கிளச் அமுத்தணும். அப்படி இந்த வண்டியை இப்போ நீங்கள் கிளச் அமுத்தி பிரேக் அமுத்தி அப்படியே ஹோல்டு பண்ண வேண்டிய நேரம் அது. உங்கள் மீதும் தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைங்க, வாழ்க்கையின் மீது நம்பிக்கை வைங்க, அது வேணும்.